எப்போவும் ஒரே மாதிரி semiya Payasam செஞ்சு சாப்பிடாம இது போல் வித்தியாசமாக ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்புறமா அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இதோட சுவை அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த Payasam செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமே போதும். வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு கண்டென்ஸ் மில்க் தேவையில்லை. ஆனால் இந்த Payasam நல்லா க்ரீமியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல Payasam செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா அரை கப்பு ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டு இந்த ஜவ்வரிசி கண்ணாடி பக்குவம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கண்ணாடி பக்குவம் வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜவ்வரிசியை மூடி போட்டு வச்சுடுங்க. அந்த சூட்லேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போது இன்னொரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் இருபத்தஞ்சி கிராம் சேமியா சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இந்த சேமியாவை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாலே போதும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். நான் எடுத்துருக்கிறது வந்து கோதுமை சேமியா தான். இது ஏற்கனவே வறுத்தது, அதனால் வறுக்காமல் நான் இதை வந்து வேக வைக்கிறேன். நீங்கள் வறுக்காத சேமியா எடுத்துக்கிட்டீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வேக வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கு. சேமியா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு லைட்டாக கரண்டியில் எடுத்துட்டு விரலால் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். இது போல் பிஞ்சு போகணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வெந்துருச்சு. இப்போ இது கூட வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் இது போல் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அடுப்புல இருந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சூட்டுலேயே இந்த சீனி வந்து அழகாக கரைஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு இதை கலந்து விடணும்னு தேவையில்லை. கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல ஜவ்வரிசி, அதுவும் நல்ல சாஃப்டாக கண்ணாடி பக்கம் வந்துருச்சு பாருங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துடுங்க. அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சோள மாவு எடுத்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம இருக்கலாம். நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப்பு பால் சேர்த்து இந்த சோள மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பாலோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலோட நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சோள மாவு, அதை இப்போ சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க.
இந்த சோள மாவை சேர்த்து பாலை கொதிக்க வைக்கும்போது பால் இது மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். அப்போ பாயாசமும் நல்லா க்ரீமியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோள மாவு கரெக்டாக ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்து நீங்கள் பாலை காய்ச்சிங்கன்னா இந்த Payasam வந்து சாப்பிட்றதுக்கு Payasam போல் இல்லாமல் களி மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு கப்பு சீனியை இந்த மாதிரி பரத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்து விடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சீனி நல்லா உருகிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை காய்ச்சிக்கோங்க. ப்ரௌன் கலர் வந்துட்டு இந்த சீனி முழுமையாக கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. கேரமல் நல்லா சூடாக இருக்கிறதுனால மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேரமலையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயாசத்து கூட சேர்த்துக்கோங்க. மொத்தமாக பாயாசத்துக்கு நான் ரெண்டு கப்பு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா தித்திப்பான இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டரை கப்பு வரைக்குமே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இனிப்பை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இந்த கேரமலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு தடுக்கா பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யோட பத்து பத்து முந்திரி பாதாமை சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு கூடவே ஒரு பதினஞ்சு கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துட்டு இது வந்து நல்லா செவந்து வரணும். செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாயாசத்து கூட சேர்த்துருங்க. இப்போ அவ்வளோதாங்க, caramel semiya Payasam நல்லா க்ரீமியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ Payasam பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப இறுகமாக இருந்துன்னா லைட்டாக தண்ணியை வந்து சூடு பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சதுமே காலி பண்ணுறதா இருந்தால் இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இது சூடு ஆறிச்சுன்னா கொஞ்சமாக இறுகி வரும். அப்படி இறுகிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து பாயாசத்தோடு சேர்த்துட்டு கலந்துட்டு நீங்கள் பரிமாறிக்கலாம். நான் சொன்னது போல் சேமியாவை வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டு ஒன்று ஒன்றையாக ரெடி பண்ணி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த பாயாசத்தோட பக்குவம் ரொம்ப நேரத்துக்கு இது மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸோட இந்த சேமியா பாயாசத்தை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.